இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் அதிகாரம் இருபத்தி நான்கு வசனம் முப்பத்தி ரெண்டு. அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்கள். அதிலே இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது வசந்த காலம் சமீபமாயிற்று என்று அறிவீர்கள். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஒரு அடையாளத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பகுதிகளில் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். ஆண்டவருடைய வருகைக்கு முன்பதாக இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நடக்கும், இப்படிப்பட்ட அடையாளங்கள் நடக்கும், இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உவமையை சொல்லுகிறார். அத்தி மரத்தினால் ஒரு உவமையை கற்றுக்கொள்ளுங்க. இளங்கிளை தோன்றி துளிர் விடும்போது வசந்த காலம் வந்துருச்சு. அப்படியே இவைகளெல்லாம் நீங்கள் காணும்போது அவர் சமீபமாய் வாசல் அருகே வந்திருக்கிறார் என்று அறியுங்கள். இவைகளெல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போகாதென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் சொன்ன வார்த்தை நிச்சயமாக நிறைவேறும். அதற்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் காணும்போது புரிந்து கொள்ளுங்கள், என்னுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்ய போகிறார். இதோ அவர் வாசல் அருகே வந்திருக்கிறார். நான் பெற்று கொள்ளுகிற வரைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை நான் கேட்டிருக்கிறேன். கர்த்தர் என்னோடு பேசின இந்த காரியங்கள் என்னுடைய லைஃப்ல நிறைவேற போகிறது. அதற்கான அடையாளத்தை நான் கண்டிருக்கிறேன். கர்த்தர் நிச்சயமாக செய்வார் என்ற விசுவாசத்தோடு நீங்கள் தொடர்ந்து ஜெபிக்கும் போது கர்த்தர் உங்களோடு பேசின வார்த்தையை சீக்கிரத்துல நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கையிலும் ஒரு வசந்த காலம் உண்டாகும். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தர் உங்களோடு பேசின வார்த்தைகளை நிச்சயமாக நிறைவேற்றுவார். பிரியமானவர்களே, எத்தனையோ நாட்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க, எவ்வளோ மாதங்களாக ஜெபித்து கொண்டிருக்கிறீங்க. என் வாழ்க்கையில கர்த்தர் ஏன் அற்புதத்தை செய்யவில்லை என்று சோர்ந்து போயிருக்கிறீங்க. நிச்சயமாக இந்த காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தை ஒழிந்து போகாது. கர்த்தர் உங்களோடு சொன்ன வார்த்தையை நிச்சயமாக நிறைவேற்றுவார். உங்களுக்கென்று கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். கர்த்தர் உங்களோடு பேசின வார்த்தைகளை சீக்கிரத்துல செய்ய போகிறார். அதற்கான அடையாளங்களை கர்த்தர் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, அடையாளங்களை காணும்போது நீங்கள் புரிந்து கொள்ளுங்க, என் லைஃப்ல என்ன ஆண்டவர் அற்புதத்தை செய்ய போகிறார். இதோ சமீபத்துல ஒரு வாசல் அருகே வந்து இருக்கிறார், நிச்சயமாக செய்ய போகிறார் என்ற விசுவாசம் உங்களுக்குள்ளாக உண்டாகட்டும். பிரியமானவர்களை, கர்த்தர் நிச்சயமாக செய்வார். கர்த்தருடைய வருகைக்கான அடையாளங்கள் பூமியில நிறைவேறி கொண்டிருக்கிறது. நாம் அதற்காகவும் ஆயத்தமாக வேண்டும். சீக்கிரத்துல சம்பவிக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம பார்க்கும்போது வருகைக்கான அடையாளங்கள் எல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகைக்கும் ஆயத்தமாவோம். அவர் சொன்ன வார்த்தைகள் நிச்சயமாக நிறைவேறும். ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தை ஒழிந்து போவதில்லை என்று சொல்லியிருக்கிறதே. தேவ பிள்ளைகள் ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்வீர் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க சுவாமி. அற்புதத்தை செய்வீராக, அதிசயத்தை செய்வீராக. வசந்த காலம் இவங்க வாழ்க்கையில உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம். பல நெருக்கங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், கண்ணீருக்குள்ளாக காணப்படுகிறாங்கப்பா. கர்த்தாவே, வசந்த காலங்களை கர்த்தர் ஏற்படுத்துங்க, ஆசீர்வாதங்களை கொடுங்க. சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற ஆண்டவர் சீக்கிரத்துல கர்த்தர் செய்ய போகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. செய்கிற ஒவ்வொரு காரியங்களை நன்மைகள் உண்டாகட்டும், ஆசீர்வாதங்கள் உண்டாகட்டும், செழிப்பு உண்டாகும்படியாக ஜெபிக்கிறோம் சுவாமி. கர்த்தாவே, அரசாங்க தேர்வு எழுதி நல்ல வேலைக்காக காத்திருக்கிறாங்கப்பா. நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுங்க. திருமணமாக வேண்டிய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. குழந்தை இல்லாதவர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் சீக்கிரத்துல நன்மைகளை ஆசீர்வாதங்களை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். கர்ப்பிணிகளுக்காக ஜெபிக்கிறோம். மருத்துவமனையில அட்மிட் ஆயிருக்கிற ஏசப்பா கர்ப்பிணிகளுக்காக விசேஷமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். நல்ல டெலிவரியை கர்த்தர் தருவீராகப்பா. உங்க கரம் தாங்கி நடத்துகிறபடியினால ஸ்தோத்திரம். பலவீனத்தோடு இருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எவ்வளோ பலவீனங்கள் அப்பா, சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், பெரியவர்கள் என பாராமல் எத்தனை பேர் எவ்வளவு வியாதியினால வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதை கர்த்தர் அறிகிறீர். என் ஆண்டவர் அற்புத சுகத்தை தருகிறபடியினால ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை செய்வீராக. கடன் பாரங்கள் மாறட்டும். குடும்பங்களை சமாதானத்தை கொடுங்க. கணவன் மனைவி பிரிந்திருக்கிற குடும்பங்களை அன்பு ஐக்கியங்கள் உண்டாகட்டும். சமாதானத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். உடைய கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி இருக்கிறார். கர்த்தர் நிச்சயமாய் உங்க வாழ்க்கையில காணப்படுகிற குறைவுகள் எல்லாம் மாற்றி வசந்த காலத்தை கர்த்தர் தருவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.